ஹலோ, எல்லாருக்கும் வணக்கம். ஸோ எவ்ரி டைம் நான் இங்கே வந்து நிற்கும்போது every time I get scared. So today நான் அதே யோசிச்சுட்டு இருந்தேன் எதுக்குன்னு. So I think it's firstly, first of all, I want to say thank you to all of you, to the media, press எல்லாருக்குமே. And secondly, I want to thank the industry. எனக்கு வாய்ப்பு கொடுத்ததுக்கு இந்த மண்ணுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. I have to say that because initially when I came to the industry, Tamil தெரியாது, ஆக்டிங் வராது, அண்ட் வேற ஒரு நாட்டிலேருந்து வந்திருக்கேன். பட் எதுவுமே கண்டுக்காம இங்கே மட்டும்தான் அதை சப்போர்ட் பண்ணுறாங்க and how do I say, டேலண்ட்டை வந்துட்டு என்ஹான்ஸ் பண்ணுறாங்க. So I am very grateful. எனக்கு இங்கே காளி அண்ட் இஸ்பேட் ராஜா இதய ராணி, சிங்கம் அஹ், சிங்கப்பெண்ணே அந்த மாதிரி ஒரு படத்து எனக்கு கிடைச்சிருக்கு. அந்த மாதிரி இந்த படம் கூட. So definitely you will love my character. And நிறைய ஃபிலிம்ஸ் பண்ணும்போது um, வேற வேற கேரக்டர்ஸ் பண்ணணும்னு எனக்கு ரொம்ப ஆசை. ஸோ அந்த மாதிரி இந்த படத்தில் கூட நான் ஒரு ஜேர்னலிஸ்டாக ப்ளே பண்ணியிருக்கேன். So firstly, thank you Ashraf for believing in me, and படம் ரொம்ப நல்லா வந்திருக்கு. And I want to welcome Mahesh to the industry, to a beautiful industry. So as an actor and a producer. So August first இந்த த்ரில்லர் மூவி ரிலீஸ் ஆயிட்டிருக்கு. எல்லாரும் பாருங்கள், என்ஜாய் பண்ணுங்கள் அண்ட் சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you so much.
So thank you so much, Ashraf sir, Ashraf sir as well as Mahesh sir. Thank you so much இந்த ஆப்பர்ச்சுனிட்டி எனக்கு கொடுத்ததுக்காக. And இந்த படத்தில் நான் தம்பி ராமையா சாரோட பொண்ணாக நடிக்கிறேன். So very excited. August first release ஆகுது. Um, எல்லாரும் கண்டிப்பாக போய் பாருங்கள். Thank you.
ஆக்சுவலாக எனக்கு தமிழ் நல்லா வராது, பட் நான் ட்ரை பண்ணுறேன். ரொம்ப நன்றி Mahesh uncle for having me on your film and Ashraf uncle for letting me sing for your film. Of course அப்பா. Um, முழு படம், like, it's awesome. I watched it. It's incredible. The whole cast, crew, super சூப்பராக பண்ணீங்க and I'm so excited for you to all watch it. Thank you to Arun Anna as well for having me on the soundtrack. Um, it's an awesome song. இது ஒரு சூப்பர் படமாக இருக்க போது. ப்ளீஸ் எல்லாரும் சப்போர்ட் பண்ணுங்க. And I loved singing the song. Uh, it's a beautiful love melody song um, that I sang with Arun Anna. So yeah, I'll sing a couple of lines. என் வெள்ளை மலையே, புது வெள்ளை மலையே, நீ செல்லும் இடமே நான் வருவேனே. உன் அருகினிலே விழியசைவினிலே விரல் தொடுகையிலே நான் படர்வேனே. ஓகே, கொஞ்சமா, but I hope you enjoy it. ரொம்ப நன்றி எல்லாரும். Thank you so much. Thank you.
நன்றி. அடுத்ததாக நாயகி ஷில்பா மஞ்சுநாத் அவர்கள்.
சொன்னாங்க. ஆனால் போக போக புரிஞ்சுது how difficult a movie is. People சும்மா கிரிட்டிசைஸ் பண்ணுறதுல அது ரொம்ப நல்லா பண்ணியிருக்காரு அஷ்ரஃப். எடிட்டிங்கும் ஃபென்டாஸ்டிக். நான் எதிர்பார்த்த விட நல்லா வந்திருக்குது. ஆனால் அது நான் தான் எல்லாரும் சொல்லுவாங்க, ஆனால் நேராக நீங்கள் பார்க்கும்போது தான் புரியும். அஹ் நாலு பாட்டு இருக்குதுல, ரொம்ப நல்ல சாங்ஸ் எல்லாமே. And everybody is really done well. Anisha, Anitha, right? Anitha has done a wonderful job, and so is uh, uh, practically everybody, even a little part they have done really well. It was very hard working. எங்க காசி அண்ணைய காணையில்? ஆ, ஆஸ் யூஷுவல் இப்படி தான் உட்காந்துருப்பார். ஆனால் அவர் இல்லாமல் இன்றைக்கு படம் இல்லை, right? Thank you very much. Hopefully all all of you will support us.
மேடையை பார்த்தவர். அதனால சரு சருன்னு பேசிட்டு போய் நிற்கிறாரு. நான் அங்கிருந்து பதறிட்டே இருக்கிறேன். ஐயோ அடுத்தது எப்போ வரும், அடுத்தது வந்துருச்சு. ஓகே, என்னோட பேர் வந்து அனீஷ் அஷ்ரஃப். ஆனால் இயக்குனர் ஏஆர் முருகதாஸ் சார்ட்ட மற்றும் வந்து முகவரி படம் விசட் துரை சார்ட்ட வந்துட்டு உதவி இயக்குனராக ஒர்க் பண்ணியிருக்கிறேன். இது என்னுடைய செகண்ட் மூவின்னு சொல்லலாம். தமிழில் இது ஃபஸ்ட் மூவி. இயக்குனர் மிஸ்கின் சாருடைய ராட்சசி பட அதை பிசாசு படத்தை கன்னடத்தில் வந்து ராட்சசின்னு நான் வந்து ரீமேக் பண்ணியிருந்தேன். பட் இது கன்னடத்தில், இங்கே வந்து தமிழில் வந்துட்டு இதுதான் என்னுடைய முதல் படம். ஸோ அதை தான் என்னுடைய முதல் பக்கம், சென்னை ஃபைல்ஸ் முதல் பக்கம், எனக்கு முதல் பக்கம். என்னுடைய தயாரிப்பாளர் மகேஸ்வரன் தேவதாஸ் அவருக்கும் வந்துட்டு இது முத முதல் பக்கம்தான். நான் வந்து நம்மளுடைய இயக்குனர் சங்கத்தினுடைய ஒரு உறுப்பினராக இருக்கிறதுனால இங்கே என்ன படம் மோஸ்ட்லி இங்கே ஏதாவது வந்து ப்ரெஸ் மீட்டில் வந்து ஷோ போட்டாலோ எது போட்டாலோ மோஸ்ட்லி இங்கே நான் வந்திருக்கிறேன். வந்து அந்த இடத்துல உட்காருவேன். அங்கேருந்து பார்க்கும்போது இங்கே ஒரு பத்து பேர் தான் தெரிவாங்க, அப்போ ஈஸியாக தெரியும். ஆனால் இங்கேருந்து பார்க்கும்போது நூறு பேர் தெரியுறாங்க. ஓ, ஒவ்வொருத்தர் பேசும்போது தயங்கிட்டு இருந்தது பயந்துட்டு இருந்தது இதுதானாங்கிறது இப்போ தெரியுது. இது ஒரு முக்கியமான மேடை. இந்த மேடைக்கு வந்து ஆசைப்படாத உதவி இயக்குநர்கள் யாருமே இருக்க முடியாது. அந்த மேடை கிடைக்கும் பொழுது அதனுடைய சந்தோஷம் வேற ஒன்று அப்படிங்கிறத நான் இந்த நேரத்தில் இந்த நிமிஷத்தில் உணர்ந்து சொல்கிறேன். இங்கே உதவி இயக்குநர்களாகவும் இணை இயக்குநர்களாகவும் இருந்து படம் பண்ணணும்னு ஆசைப்படுற எல்லாருக்குமே இந்த வாய்ப்பு வந்து சீக்கிரம் அமையணும்னு இறைவனை வேண்டிக்கிறேன். அப்புறம் இந்த ப்ராஜெக்ட் எப்படி உருவாச்சுங்கிறதுக்காக ஒரு குட்டி கதை சொல்லி தான் ஆகணும். இந்த மேடை வந்துட்டு ஒரு இயக்குனருக்கான கொஞ்சம் அதிகப்படியான ஒரு டைம் எடுத்துக்கலாம்னு நினைக்கிறேன். எடுத்துக்கலாம், ஓகே. ஏன்னா ஐயோ ரொம்ப பேசி கொண்டாண்டா நான் இருக்கக்கூடாது இல்லை. ஆக்சுவலி எனக்கு சிங்கப்பூரில் ஒரு நண்பர் மூலியமாக வந்துட்டு நம்ம மகேஸ்வரன் தேவதாஸ் தயாரிப்பாளர் வந்து ஃபோனில் பேசக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைச்சிது. ஸோ ஃபோனில் தான் அவங்க பேசிகிட்டு இருக்கிறோம். அவர் வந்து எனக்கு சினிமாவில் உள்ளே என்ட்ராகணும்னு நல்ல ஆசையாக இருக்குது. ஸோ ஒரு தயாரிப்பாளராக நான் உள்ளே வரப்போகிறேன். உங்களை பற்றி கேள்விப்பட்டேன், நீங்கள் இயக்குனர் முருகதாஸ் சாரோட உதவி இயக்குனர்னு அப்படின்னா, ஓகே ஒரு தயாரிப்பாளர் கிடச்சிட்டாரு, இதுக்காக தான் இவ்வளோ நாள் போராடணும் அப்படின்னா. அடுத்த ஒரு ஒரு வார்த்தை சொல்கிறார், அதில் நான் ஒரு கேரக்டர் நடிக்கணும் அப்படின்னாரு. ஐயோ போச்சுடா, இந்த சிங்கப்பூர்லேருந்து ப்ரொடியூசர் வர்றாங்க, உடனே நடிக்கணும்னு வேறு சொல்கிறாரு அப்படின்ட்டு எனக்கு ஒரு பயம் இருந்தது. சார் உங்களோட ஃபோட்டோஸ் எல்லாம் கொஞ்சம் என்னோடய வாட்ஸ்அப்புக்கு அனுப்புகிறீங்களா அப்படின்னு. ஆ ஓகே அனுப்புகிறேன் அப்படின்னாரு. கொஞ்ச நேரத்தில் டக் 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 டக்குன்னு வருது. ஃபோட்டோஸ் ஓப்பன் பண்ணி பார்த்தானா நான் பாடி பில்டு, அவருடைய உடம்பு இதெல்லாம் பார்த்தோன்னா வேறு லெவலில் இருந்தது. செம்மையாக இருக்கார். ஒருவேளை இவர் ஹீரோ நடிக்கணும்னு சொல்லுவாரோ, சரி எதுக்கும் பேசி பார்ப்போம். மறுபடியும் பேசினேன். நான் கேட்கறதுக்கு முன்னாடி அவர், அஷ்ரஃப் என்னோடய ஃபோட்டோ பார்த்தீங்களா அப்படின்னாரு. ஆ பார்த்தேன் சார். நான் வில்லனாக நடிக்கணும் அப்படின்னு. அப்பா இதுதான் நானும் ஆசைப்பட்டேன், உங்களை வில்லனாக தான் நடிக்க வைக்கணுங்கிறத வந்து உங்கள் ஃபோட்டோ பார்த்தோன்னே நீங்கள் தயாரிப்பாரா இல்லைன்னா கூட நான் உங்களை கூப்பிட்டுருப்பேன். அப்படி ஒரு பாடியோட அப்படி ஒரு ஃபிசிக்ஸோட இருந்த அவரை வந்து தமிழில் வந்துட்டு நம்ம வில்லனை வந்து அறிமுகப்படுத்துவோம். ஏன்னா ரொம்ப நாள் ஆயிடுச்சு, ரொம்ப வருஷங்கள் ஆயிடுச்சு. சரத்குமார் ஒரு தடவை வந்து இந்த புலன் விசாரணை டைமில் வந்து அப்படி சட்டை கழட்டி நிற்பார். அப்போ வந்து எல்லாருமே அதை பற்றி பேசினாங்க. சரத்குமார் வந்து என்ன பாடியில் ஒருத்தர் வந்தார்னு. அதுக்கப்புறம் வந்து எனக்கு லாங் டைம் ஆயிடுச்சு, அப்படி ஒரு வில்லன் என்றாகலை அப்படின்னு நான் நினைக்கிறேன். சில இடத்துல வந்திருக்கலாம், இருந்தாலும் கூட ரொம்ப கொஞ்சம் குறைவாக இருக்குது. அதை வந்துட்டு அவர் கண்டிப்பாக பூர்த்தி பண்ணுவார். இந்த படத்தை பார்த்ததுக்கப்புறம் அவருக்கு நிறைய வாய்ப்புகள் வரும் அப்படிங்கிறத நான் அவர்கிட்ட சொல்லியிருக்கிறேன். எதுக்கும் அவர் வந்து சைடில் வந்துட்டு நம்ம இயக்குனராக இருந்தாலும் அவருக்கு ஒரு மேனேஜரை வந்து ஒரு அக்ரிமெண்ட் போட்டுடலாமான்னு நினைக்கிறேன். ஸோ அப்படி தான் வந்துட்டு இது. அப்போது அவருக்கும் எனக்குமான ஒரு சின்ன டீல் என்னன்னா, இவர் நடிப்பாரா, உடம்பு நல்லா இருக்குது, சூப்பராக இருக்காரு, பட் நடிப்பாரா அப்படிங்கிற ஒரு டவுட்டு. அப்போ நான் என்ன பண்ணேன், சார் நம்ம ஃபஸ்ட்டு ஒரு ஷார்ட் ஃபிலிம் பண்ணலாமே அப்படின்னேன். உடனே அவர் ஓகே பண்ணலாமே அப்படின்னாரு. சரி ஓகே, ஷார்ட் ஃபிலிம் டைமில் தான் நாங்கள் ஃபஸ்ட் ஃபஸ்ட்டு வந்து நான் அவரை மீட் பண்ணுறேன். ஷார்ட் ஃபிலிமில் நான் என்ன பண்ணிட்டேன்னா, நான் நல்லா லென்த்தாக டயலாக் நிறைய எழுதி இவரை வந்து இது பண்ணணும். ஆனாலும் எனக்கு ஒரு சேலஞ்சு, ஷார்ட் ஃபிலிம் பண்ணும்போது ஷார்ட் ஃபிலிமில் வில்லனாக நடிக்கணும். வில்லனுக்கு ஒரு ஷார்ட் ஃபிலிம், ஹீரோக்கு ஷார்ட் ஃபிலிம் இல்லாட்டினா நம்ம ஒரு யூஸ்வலாக வந்து ஒரு ஏதோ ஒரு ஸ்கிரிப்ட் வந்து ஒரு லைன் சின்னதாக வச்சுருப்போம் பண்ணலாம். பட் இவருக்காகவே நான் ஒன்று பண்ணுறேன். அதில் வில்லன் வித்து ஒரு மறைமுகமான ஒரு ஹீரோ வந்தார். ஒரு எக்ஸ்பீரியன்ஸ்டான ஒரு ஆக்டர் எப்படி நடிப்பா அப்படியோ ஒன் டே ஷூட்டில் அது அவர் நடித்தார்.
அங்கே நான் முடிவு பண்ணிட்டேன், இவர் தான் என் படத்தினுடைய வில்லன் அப்படின்னு. பட் லேட்டராக தான் எனக்கு ஒன்று தெரிஞ்சுது, அவர் ஷார்ட் ஃபிலிம் வந்து என்னை வச்சு எடுத்தார்ல, அவர் மைண்டுக்குள்ளார இவன் கரெக்டாக டைரக்ஷன் பண்ணுறானான்னு பார்ப்போம், அப்போ இவனை டைரக்டராக போடலான்னு. டெஸ்ட் நான் அவருக்கு வச்சிருக்கிறதா நினச்சா டெஸ்ட் அவர் எனக்கு வச்சிருக்காரு. அதுக்கப்புறம் தான் அவர் சொல்கிறார், அஷ்ரஃப் உங்கள் ஷார்ட் ஃபில்மை பார்த்தேன், ரொம்ப பிரமாதமாக இருக்குது, சரி படம் பண்ணலாம், ஃப்யூச்சர் ஃபில்மை வந்து பண்ணலாம், இப்போ ஏதாவது ஸ்கிரிப்ட் இருந்தால் சொல்லுங்கன்னா. அந்த டைமில் தான் வந்துட்டு இந்த கதை அவர்கிட்ட சொல்ல வேண்டிய ஒரு இதில் வந்து ஃபுல் ஸ்கிரிப்டை நான் சொன்னேன். அவர் கேட்டார், அவருக்கு வந்து பவுண்டடு கொடுத்தேன். வாங்கிட்டு போய் படிச்சுட்டு இம்மீடியட்டாக ஸ்டார்ட் பண்ணலாம், இதுக்கு லேட்டே ஆக வேணாம் அப்படின்னு சொல்லி இந்த படத்தை வந்துட்டு அந்த எப்போ என்ன கதை சொல்லி முடிச்சனோ, எப்போ அவர் பவுண்டடு வாங்கி படித்தாரோ இமீடியட்டாக வந்து நான் ஒரு இயக்குனர் ஆகக்கூடிய அங்கீகாரத்தை கொடுத்துருக்காரு. அது என் வாழ்நாளில் மறக்கவே முடியாது. ரொம்ப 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 thanks Maheswaran Devadas sir. நான் ஏன் அவரோட நேம் வந்து திரும்ப திரும்ப உச்சரிக்கிறேன்னா, அவர் தயாரிப்பாளர் மாதிரியே நடந்துக்க மாட்டார், ஒரு நட்பா நண்பன் மாதிரி தான் நடந்துக்குவார். அவர் வந்து ரெண்டாவது ஒரு விஷயத்த சொன்னார், இந்த நிமிஷத்திலிருந்து நான் வந்து உங்களுடைய படத்தினுடைய தயாரிப்பாளர் அல்ல, நான் ஒரு ஆக்டர். நீங்கள் ஏ எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் ஆக்டிங்கை பற்றி மட்டும்தான் என்கிட்ட பேசணும். இந்த படத்தினுடைய ஒரு தயாரிப்பு தயாரிப்பாளர் மாதிரி நீங்கள் பேசணும், அவங்கள்ட்ட ஷேர் பண்ணணும்னா அது வந்து ஷாண்டி ரவிச்சந்திரன் சார்கிட்ட தான் பேசணும் அப்படின்னாரு. ஸோ அவர் உள்ள இந்த படத்துக்குள்ளார வந்தார். அவர் வந்து கிளியர் கட் ஒன்று சொன்னார், அஷ்ரஃப் இந்த படத்தில் உங்களுக்கு என்ன வேணும், இந்த கதை இந்த பவுண்டட் ஸ்கிரிப்டில் நீங்கள் எழுதப்பட்ட அத்தனை விஷயமும் உங்களுக்கு வரும், ஆனால் நீங்கள் சொன்ன நீங்கள் சொன்ன டைமுக்குள்ளார இந்த படத்தை முடிக்கணும், அது மட்டும்தான் உங்களுக்கான டாஸ்க் அப்படின்னாரு. ஓகே சார் அப்படின்னா. அப்புறம் அதுக்கு கீழே வந்து நம்ம manager Kasi sir, Kasi sir வந்துட்டு நிறைய எக்ஸ்பீரியன்ஸ்டாக நிறைய படத்தை வந்துட்டு ஒர்க் பண்ணிட்டு வந்தவர். அவருக்கு வந்து தெரியும் நம்ம என்ன சொன்னாலும் எத்தனை நிமிஷத்தில் எத்தனை நேரத்தில் அந்த பொருள் இங்கே வரும் அப்படிங்கிறது வந்து அவருக்கு நல்லாவே தெரியும். அதனால் வந்துட்டு ஷூட்டிங்கில் எந்த ஒரு குழப்பம் இல்லாமல் ஒரு செட்டப் அரேஞ்ச்மெண்ட் எனக்கு பண்ணி கொடுக்கறதுனால நான் அவங்கள்ட்ட சொன்னேன், இந்த படம் இத்தனை நாளில் முடிக்கிறேன் அப்படின்னா அதே நாளில் முடித்தேன். ஒரு நாள் கூட எக்ஸ்டெண்ட் பண்ணாமல் அந்த படத்தை வந்து நான் முடித்தேன். அதில் வந்து எனக்கு இன்னொரு சேலஞ்சுக்கு இருந்தது. ஏன்னா நான் வந்து பெரிய இயக்குனர் முருகதாஸ் சார்கிட்ட ஒர்க் பண்ணிட்டு வந்ததுனால பெரிய செட்டப்பில் பெரிய இடத்துல எல்லாம் ஒர்க் பண்ணிட்டு வந்திருக்கிறேன். இது வந்து பட்ஜெட்டாக சின்னதுன்னு நம்ம சொல்ல முடியாது. ஏன்னா இந்த கதைக்கு என்ன தேவையோ அந்த கதைக்கானது வந்து கொடுத்துட்டாங்க. பட்டு அங்கிருந்து நம்ம ஒர்க் பண்ணிட்டு வரும்போது அந்த ஸ்டைலு வேறு, பட்டு இங்கே வரும்போது நம்மளோட ஸ்டைலை மாற்றிக்கணும். இந்த படத்தை ஸ்க்ரீனில் பார்க்கும்போது பெரிய படமாக இருக்கணும், அதில் எந்த மாற்றமும் இருக்கக்கூடாதுன்னு நாங்கள் முடிவு பண்ணேன். இந்த ட்ரெய்லர் கூட உங்களுக்கு அப்படிப்பட்ட ஒரு ஃபீல் கொடுத்துருக்கும்னு நான் நினைக்கிறேன். இது ஒரு பெரிய படமான ஒரு ஃபீலை கொடுத்துருக்கிற அளவுக்கு நான் எடுத்திருக்கிறேன். இந்த படத்தை வந்து இன்னும் வெளியில் இருக்கக்கூடிய நபர்கள் யாரும் பார்க்கல, எங்களுடைய டீம் மட்டும் பார்த்தாங்க. அந்த டீமில் இருக்கிற எல்லாருமே வந்து அப்ரிஷியேட் பண்ணாங்க. எனக்கு என்னுடைய டீம் அப்ரிஷியேட் பண்ணுறதுங்கிறத விட பப்ளிக்காக என்னுடைய இயக்குனர் சங்கத்தை சார்ந்த என்னுடைய நண்பர்கள், இயக்குனர்கள், வெளியில் பப்ளிக் எல்லாருமே வந்துட்டு பாராட்டினா தான் என்னுடைய முதல் பக்கத்துக்கு அப்புறம் அடுத்த பக்கமும் ஓப்பன் ஆகும். ஸோ இந்த முதல் பக்கங்கிறது எனக்காக வச்ச பேரல்ல, சென்னை ஃபைல்ஸ் முதல் பக்கங்கிறது ஒரு கேஸ் ஃபைலை வந்து ஓப்பன் பண்ணக்கூடிய ஒரு விஷயம் இந்த கதையில் இருக்குது. அது வந்து எனக்கும் அது பொருந்துற மாதிரியான ஒரு விஷயமா இருந்தது. தயாரிப்பாளர் அவரும் சொன்னார், இல்லை இது ரொம்ப நல்லா இருக்குது, எல்லாத்துக்குமான ஒரு விஷயமா இருக்குன்னாரு. சரி ஓகே அப்படின்னு சொல்லி இதை நாங்கள் ஃபிக்ஸ் பண்ணோம். அப்புறம் முருகதாஸ் சார்ட்டிருந்து ஒரு விஷயத்தை வந்துட்டு நான் கற்றுக்கிட்டு வெளியில் வந்த விஷயம் என்னென்னா, அவர் ஒரு கதை முதல்ல வந்து டிஸ்கஷனில் பேசும்போது முதல்ல ஒரு சோஷியல் மெசேஜை வந்து முதல்ல எடுத்துக்குவார். இந்த சோஷியல் மெசேஜ் நம்ம வந்து முதல்ல எல்லா இடத்துக்கும் ரீச் பண்ணணும். இதுக்கு தான் கதை பண்ணணும். கதையை பண்ணிக்கிட்டு வந்துட்டு என்ன மெசேஜ் சொல்லலாம்னு தேடுறது கிடையாது. முதல்ல ஒரு மெசேஜ் அவர் எடுத்துக்குவார். அந்த மெசேஜை சுற்றி தான் சீன், அதை சுற்றி தான் வந்து திரைக்கதை எல்லாமே பண்ணுவார். ஸோ நான் கூட வந்துட்டு க்ரைம் த்ரில்லருங்கிறது நிறைய வந்துக்கிட்டு இருக்குது, நிறைய வந்துட்டு இருக்கு. சமீபத்தில் கூட வந்துட்டு ஒரு படமெல்லாம் பெரிய ஹிட் ஆகிடுச்சு. ஸோ வந்து ஒரு சேஃப் ஜோன் சொல்லலாம். பேய் படமும் த்ரில்லர் இருக்க கதை இதெல்லாம் வந்துட்டு எப்போவுமே ஒரு சேஃப் ஜோன். அப்படி ஒரு சேஃப் ஜோனாக இது இருந்தால் கூட நான் அவர்கிட்ட வெளியில் வரும்போது நம்ம படத்துலேயே ஒரு சோஷியல் மெசேஜான ஒரு விஷயத்த சொல்லணும் அப்படிங்கிறதுல ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்தேன். அப்படி ஒரு சோஷியல் மெசேஜ் இந்த படத்தில் சொல்லப்பட்டிருக்குது. அதை வந்து நீங்கள் ஸ்க்ரீனில் பார்த்ததுக்கப்புறம் தெரிஞ்சுக்கலாம். அதை நான் இப்போ நான் சொல்ல. பட்டு ஒரு க்ரைம் படத்தில் இப்படி ஒரு விஷயம் சொல்ல முடியுமாங்கிற அந்த அளவுக்கு வந்து நாங்கள் மெனக்கெட்டு ஒரு விஷயம் என்னுடைய டீம் உதவி இயக்குநர்களை வந்து எல்லாருமே வந்து இது பண்ணாங்க. இந்த படத்துக்கு வந்து ஆரம்பத்திலிருந்து எண்டு வரைக்கும் எனக்கு என்னுடைய டீமில் வந்துட்டு ரொம்ப சப்போர்ட்டிங்காக இருந்த என்னுடைய co director Vijay and Ganesh sir அவர்களுக்கெல்லாம் வந்து நான் நன்றி சொல்கிறேன். உதவி இயக்குநர்களுக்குன்னு சொல்லலைன்னா அவங்களுடைய ஒரு பிரச்சனை என்னென்னா, படம் முடிஞ்ச பூசணிக்காய் உடச்சிட்டு போனோடனே அதுக்கப்புறம் வந்து அவங்களுடைய கான்டாக்ட் வந்து நம்ம வச்சுக்க முடியலை. ஏன்னா அவங்களும் வேறு வேறு படத்துக்கு போயிட்டாங்க. ஸோ அதனால் வந்துட்டு அவர்களுக்கு வந்துட்டு இந்த மேடையில் வந்து ஏன்னா அவங்க சூழ்நிலை அவங்களுக்கு வந்து நான் thanks பண்ணிக்கிறேன். இந்த படத்தை வந்துட்டு இப்போ அடுத்தது டெக்னீஷியனாக வந்து சொல்ல போனான்னா, பொதுவாகவே வந்துட்டு ஒரு க்ரைம் பேஸ்டான ஒரு ஸ்கிரிப்ட் பண்ணோன்னா அதில் வந்து கேமரா ஒர்க் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். கேமரா ஒர்க் அந்த டோன் வந்து கரெக்டாக இருந்தால் தான் அது கரெக்டாக போயிட்டு ரீச் ஆகும். ஸோ அந்த வகையில் வந்து பார்த்தோன்னா இந்த படத்தினுடைய டிஓபி வந்துட்டு அரவிந்த் சார் வந்து ரொம்ப நல்லா நான் என்ன சொல்கிறேனோ அந்த சொல்கிற ஸ்பீட்லேயும் குவாலிட்டிலையும் அவர் கொடுத்தார். ஏன்னா நான் மட்டுமே வந்துட்டு நான் சொன்ன நாளில் நான் முடிச்சிட்டேன் அப்படின்னு நான் சொன்ன நாளில் நான் மட்டும் முடிக்க முடியாது. என்னோடு ஓடி வரக்கூடிய அவங்களும் சேர்ந்து நான் சொல்கிற ஷார்ட்டை சொல்கிற டைமுக்குள்ளார முடித்தா மட்டும்தான் நம்ம வந்து ஒரு பிளான் பண்ணுனா அந்த நாள் ஷூட் வந்து அந்த அன்னைக்கு.
வணக்கம். ஃபஸ்ட்டு இந்த படத்தில் எனக்கு வாய்ப்பு கொடுத்த மகேஷ் சாருக்கும் சாண்டி சாருக்கும் என்னோட நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். சென்னை ஃபைல்ஸ் முதல் பக்கம் இந்த படத்தில் வந்து நான் நடித்தா கரெக்டாக இருக்கும் அப்படின்னு டிசைட் பண்ண அஷ்ரஃபுக்கு என்னோட நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். அவரோட ஷார்ட் ஃபிலிம் பார்த்தேன். பார்க்கும்போதே ஒரு கான்ஃபிடன்ஸ் இருந்தது. ஓகே, இந்த ஆள் கரெக்டாக படம் மேக் பண்ணுவார், குவாலிட்டியாக எடுப்பார் அப்படின்ற ஒரு நம்பிக்கை இருந்தது. ஆஹ் அதே மாதிரி சொன்ன சொன்ன நம்பர் ஆஃப் டேஸில் கரெக்டாக அத்தனை பேருக்கும் என்னோட நன்றி. தம்பி ராமையா சார், ஷில்பா, அப்புறம் அனிகா, எல்லாருக்குமே என்னோட நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஆஹ் ஆகஸ்ட் ஒன்றாம் தேதி படம் தேட்டரில் ரிலீஸ் ஆகுது. எல்லாம் ஃபேமிலியோட போய் பாருங்கள், எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Thank you.
Files மாதிரியான கதை, அதனால தான் நீங்கள் சென்னை ஃபைல்ஸ்னு பேர் வச்சுருக்கீங்களா டைட்டில்?
ஹலோ யா
அப்படி அதாவது சென்னையில் நடக்கக்கூடிய ஒரு கிரைமுடைய மேட்ரு, சென்னையிலிருந்து வந்துட்டு ஒரு கேஸ் எங்கிருந்து தொடங்கி எப்படி முடியுதுங்கிறது தான் இதோட கதை.
ஹலோ
ஸோ சென்னை ஃபைல்ஸ் அப்படிங்கிறது வந்துட்டு இது பொருத்தமாக இருந்தது. வேற ஒரு விஷயத்தோட கனெக்ட் பண்ணி இதில் ஒன்றும் வைக்கல. ஒருவேளை கேரளா ஃபைல்ஸு, காஷ்மீர் ஃபைல்ஸ் வரலைனாலும் இது சென்னை ஃபைல்ஸாகவே இருந்திருக்கும்.
டைரக்டர் சார், இது வந்து இங்கே சார்,
ஆ
One second, audio.
இங்கே
இங்கே இங்கே ஆ
இங்கே சார், சாரி. இது வந்து தமிழில் உங்களுக்கு முதல் படம், வாழ்த்துக்கள்.
ஓகே, நன்றி.
டைட்டில் வந்து முதல் பக்கம், முதல் தேதி ரிலீஸ் ஆகுது ஆகஸ்ட்டு.
ம் எஸ்,
ஹீரோ பேர் வெற்றி.
அதை நானே யோசிக்கல சார். முதல் பக்கம் முதல் தேதியில ரிலீஸ் ஆகுதுங்கிறது நல்லா ஓகே, thank you.
முடிக்கல. Hero பேர் வெற்றி.
அதுல ஒரு வெற்றி இருக்கு.
வெற்றியின் மு- முதல் படியை இன்னைக்கே தொட்டுட்டீங்க, வாழ்த்துக்கள்.
ஓகே, நன்றி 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 நன்றி.
வெற்றி சார், மைக் கொடுங்க. வெற்றி சார். சார், இந்த தமிழ் சினிமாவில் ஒரு காலத்தில் மோகன் சார் வந்து பாட்டு பாடினார்.
சொல்லுங்களேன்.
நிறைய படங்கள் பாட்டு பாடி பாட்டு பாடி மைக் மோகன் அப்படின்னு வந்துட்டார். உங்களோட படங்கள் முதல் படம்லேருந்து இந்த படம் அளவுக்கு ஒரு மாதிரி டார்க் ஷேடாகவே நிறைய இருக்கு. ஒரு கிரைம் கதை, இந்த மாதிரி கதையெல்லாம் தேடி தேடி உங்கள்கிட்ட வருதா, இல்லை உங்கள் டேஸ்ட்டா?
இல்லை, அவங்க தான் தேடி வர்றாங்க. அந்த அந்த கேரக்டருக்கு நீங்கள் தான் பண்ணணும் அப்படின்னு சொல்லி அவர் தான் சொல்கிறாரு. நம்ம கலர்ஃபுல்லாக பண்ணுறதுக்கு நம்ம ரெடி தான், பார்ப்போம்.
சார், இயக்குனருக்கு ஒரு கேள்வி சார். முதல்ல வாழ்த்துக்கள்.
ஆ சொல்லுங்க சார்.
பார்க்கறதுக்கு நல்லா இருந்துச்சு சார் ட்ரெய்லர் பார்க்குற வரைக்கும்.
ஓகே ஓகே, நன்றி.
பட் யூஏன்னு போட்டிங்க, சென்சார்டுன்னு போட்டிருக்கீங்க.
ஓகே,
ஆனால் இதுக்கான ட்ரெய்லரும் பாடல்களையும் சென்சார் வாங்கலையா இன்னும்? ஏன்னா நீங்கள் hundred and twenty six point twenty two மினிட்ஸ்னு வருது சென்சார் சர்டிஃபிகேட். அதாவது படத்தோட சென்சார் சர்டிஃபிகேட்டை போட்டுட்டு இது போடுறீங்க. அந்த சாங்ஸில் பார்த்தீங்கன்னா மது அருந்துற காட்சிலாம் இருக்குது. அதில் எங்கேயுமே ஸ்டாட்டுட்டரி வார்னிங்கே போடாமல் இருக்கீங்க. அதை தெரிஞ்சு விட- அஹ் அப்படியே மேனிப்புலேட் பண்ணுமே அப்படின்ற மாதிரி பண்ணிட்டீங்களா தைரியமா?
இல்லை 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 அப்படி இல்லை. என்னென்ன ஆக்சுவலி வந்துட்டு அல்ல, ஆக்சுவலி வந்துட்டு இன்னைக்கு வந்து நம்ம அந்த ட்ரெய்லர் லான்ச் வந்துட்டு பண்ணுறது வந்து பிளான் முதல்ல இல்லை.
அது தவறான செயல்.
ஆனால் வந்துட்டு இன்னைக்கு பண்ணணுங்கிற மாதிரியான ஒரு நெசிட்டி அமைஞ்சுது. ஸோ நம்மளுடைய பத்திரிகையாளர்களுக்கு வந்துட்டு நம்ம படத்தை வந்து அவங்களுக்கு காட்டணும். அவங்கள அவங்க தான் வந்துட்டு இதை வந்து சரி என்ன பண்ணலாம் அப்படிங்கிறது. ஆனால் நான் அங்கே ஒரு தப்பு தான் நடந்திருக்கு, நான் இல்லைன்னு சொல்லலை. இதை வந்து நம்ம வந்து ப்ராப்பராக வந்துட்டு ட்ரைலரை வந்து ரிலீஸ் பண்ண போகிறது டுவெண்ட்டி ஃபிஃப்த்துக்கு மேலே தான். டுவெண்ட்டி ஃபிஃப்த்துக்கு மேலே தான் ட்ரைலர். ஆனால் டீசர் வந்து நம்ம ஆல்ரெடி ரிலீஸ் பண்ணிட்டோம், ப்ராப்பராக ரிலீஸ் பண்ணிட்டோம்.
இது எக்ஸ்க்ளூசிவ் ஒன்லி மீடியா பார்க்கறதுக்காக, பப்ளிக் வியூ கிடையாது.
ஆமாம், மீடியா பார்க்கறதுக்காக. மீடியா மக்கள், மீடியாங்கிறது வந்து மற்றவங்க போய் சேர்றதுக்கு முன்னாடி நீங்க போய் சேர்ந்துருவீங்கிறதுனால அந்த மரியாதையை வந்து, அதாவது சொல்லுவாங்களே, ஒரு மர்டர் நடந்த இடத்துல போலீஸ் வர்றதுக்கு முன்னாடி மீடியா போயிடும்.
அப்படி வந்து என்னுடைய மீடியா வந்து பார்க்கணுங்கிறதுக்காக அப்படி ஒரு விஷயம் இருக்கு. ஆனால் இதுல கூட இன்னொரு விஷயம் சொல்றேன். ஒரு கதை ஸ்டோரி ஒன்று நம்ம நரேட் பண்ணியிருக்கேன். ஒரு ஊர்ல ஒரு சிங்கம் இருந்தது, அது ஒரு ஆர்ட் அப்படிங்கிற ஒரு விஷயம். அது வந்து அந்த வாய்ஸ் வந்து நம்ம இயக்குனர் நடிகர் சமுத்திரக்கனி அண்ணன் வந்து பேசி தரதா சொல்லியிருக்காரு. ஸோ அவர் வந்து இப்போ ஒரு ஹைதராபாத்ல ஷூட்டிங்ல இருக்காரு. ஸோ அவர் வந்ததுக்கு அப்புறம் இந்த மிக்சிங் வேலையெல்லாம் பண்ணிட்டு ப்ராப்பரா வந்து ரிலீஸ் பண்ணணுங்கிறதுக்கு முன்னாடியே வந்துட்டு ஒரு ரிலீஸ் பண்ண வேண்டிய ஒரு நெசசிட்டி வந்தது. சரி, அந்த நேரத்துல வந்து நம்ம பத்திரிகையாளர்கள், நம்ம குடும்பமான தொலைக்காட்சி நண்பர்களுக்கு வந்து நம்ம காட்டுறதுல தப்பு இல்லைங்கிறதுக்காக பண்ணியிருக்கோம். தவறு இருந்தா வந்து மன்னிச்சிருங்க.
ஆ டைரக்டர் சார், எங்க எங்க சார்
சார் மூத்த.
ஆ சார் சொல்லு.
சார் இப்போ படத்தில் வந்து முதல் பக்கம் டைட்டில் வச்சிருக்கீங்க.
ஓகே
பட் எப்பவுமே இப்போ ஒரு புக்குன்னு எடுத்துக்கிட்டா கிளைமேக்ஸ் வந்து கடைசி பக்கத்தில் தான் இருக்கும்.
okay sir,
இதுக்கு படத்துக்கு முதல் பக்கம்னு டைட்டில் வச்சதுக்கு என்ன காரணம்? அது மட்டும் இல்லாமல் அந்த படத்தில் சிங்கம் யாரு, நரி யாரு? சிங்கம் வந்து வழக்கமாக ஹீரோவை தான் சிங்கம்னு சொல்லுவாங்க, வில்லனை நரின்னு சொல்லுவாங்க.
ஓகே ஓகே
ஆனால் இதில் நீங்கள் வில்லனை சிங்கம்னு சொல்கிறீங்க, ஹீரோவை நரின்னு சொல்கிற மாதிரி ட்ரைலர் தெரியுது.
ஓகே சார். முதல்ல வந்துட்டு ஒரு டீசர் ட்ரைலர் அப்படிங்கிறத வந்து பப்ளிக் வந்து பார்க்கறதுக்கு வந்து அவங்களுக்கு வந்து ஒரு ஒரு இம்பேக்ட் பண்ற ஒரு விஷயம். அது ஒரு விளம்பரம் தான், சினிமா கிடையாது. இதை பார்த்து வந்து யாருனாலையும் கதை புரிஞ்சுக்க முடியாது. ஸோ இது என்ன ஜானர்னு புரிஞ்சுக்க முடியும். ஸோ ஜானரில் வந்து புரிஞ்சுக்க புரிய வைக்கிறதுக்கு வந்து இந்த ட்ரைலரும் உள்ள வர்றதுக்கு வந்து ஒரு கன்ஃபியூசிங் வந்து எல்லா படத்துலையுமே இருக்கும். உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா ராட்சசன் படத்தினுடைய ட்ரைலர் நீங்கள் பார்த்தீங்கன்னா ராட்சசன் படத்தில் இருக்கக்கூடிய ஷூட்டிங் சீனுடைய இது ட்ரைலர்ல வந்து வச்சிருப்பாங்க. படத்திலேயே வந்துட்டு ஒரு ஷூட்டிங் சீன், ஒருத்தனை வந்து கொலை பண்ற மாதிரி ஒரு ரத்தத்தோட இருக்கிற மாதிரி இருக்கும். அது ட்ரைலர்ல வச்சிருப்பாங்க. ட்ரைலர்ல உங்களுக்கு என்ன இம்பாக்ட் கொடுக்கணும்னா, ஓ இவன் ஒரு கொலை பண்றான் போல் இருக்குன்னு படம் பார்க்கும்போது பார்த்தோன்னா அது ஆக்சுவலி வந்து பார்த்தா படத்துல ஷூட்டிங்கா இருக்கும். ஸோ அது மாதிரி இந்த நரேஷன் வந்து ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு இம்பாக்ட் கொடுக்கும். இப்போ நீங்க சொன்ன மாதிரி யார் ஹீரோ, ஹீரோ யாரு சிங்கம், யாரு நரி, ஒரு குழப்பம் இருக்கா? இந்த குழப்பம் வேணும், அதுக்காக பண்ணியிருக்கிறது. நீங்க படம் பார்க்கும்போது யாரு சிங்கம் யாரு நரின்னு உங்களுக்கு தெரிஞ்சிடும்.
விஜய் விஜய் ஆனந்த் சொல்லுங்க.
வெற்றி சார், வெற்றி சார் அதே தான். சிங்கம் நரி ரெண்டு கேரக்டருமே நீங்கள் தான் நடிச்சிருக்கீங்களா?
எங்கிட்ட கேக்குறீங்களா? ஆ விட்டு சார்.
ஹீரோ
சொல்லுங்கண்ணா.
அதாவது சொல்றாரு இல்லையா, சிங்கம் நரி, இந்த ரெண்டு கேரக்டரும் நீங்கள் தான் பண்ணிருக்கீங்களா?
இல்லை, அந்த மேட்ரே நான் இப்போ ட்ரெய்லரில் பார்த்தா தெரிஞ்சுக்கிட்டேன், படத்தில் அது இல்லை. அதுக்கும் அது டேரக்டரோட சாய்ஸ் தான்.
மைக்குக்கு
ஆ தயாரிப்பாளர் சார்,
ஆக்சுவலி நம்ம ஹீரோட்ட வந்து கதை சொல்லுவோம், படத்தோடைய கதை சொல்லுவோம். ஹீரோட்ட வந்து ட்ரைலர் சொல்ல மாட்டோம். அவரே வந்து இப்பதான் ட்ரைலர் பார்த்திருக்காரு. யார்கிட்ட மைக்கு கொடுக்கணும்?
ஆ தயாரிப்பாளர் ப்ரொடியூசர்.
விஜய் ஆனந்த்.